ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தார் அம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு வந்து முழுமையான பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு உண்டான அந்த ஸ்தானாதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி மற்றும் லக்கணப்படி நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் நீங்கள் இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பாக்கியத்தை நம்ம அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பிறந்திருக்கிறோமோ அது அனைத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி தான் பாக்கியாதிபதி தான் உங்களுக்கு வந்து பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து எல்லாருக்கும் இந்த பாக்கியம் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்காது. ஏன்னா அந்த பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்து அதிபதி அந்த கிரகம் வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானத்தோட தொடர்பில் இருந்தாலும் சரி, ஆறாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இஷ்ட தெய்வம் என்று சொல்லக்கூடிய நம்ம இஷ்டப்பட்டு நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு கோவிலில் போய் நம்ம வந்து நிற்கும்போது என்ன ஆகுனா கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படும். ஏன்னா அது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனைக்குரிய ஸ்தானத்தில் போய் இருக்குதுன்னு அர்த்தம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா மகர ராசி மகர லக்னத்தில் எடுத்து பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக வரும் கன்னி ராசி அதிபதி புதன் பகவானே உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கும் அதிபதியாக வந்துடுறாரு. அப்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருப்ப இருக்கிறத விட்டுட்டு அவர் போய் ஆறாம் இடத்தோட தொடர்பை இருந்தாலும் சரி, ஆறாம் அதிபதியின் பார்வை, ஆறாம் அதிபதி நட்சத்திர சாரங்கள், ஆறாம் அதிபதியோட சேர்க்கை, இந்த மாதிரி அமைப்பில் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பிரச்சனையாகவே இருக்கும். கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, அசிங்க அவமானங்கள், தீராத பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான இடம் தான் ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்துல உள்ள ரெண்டு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நல்ல வேலை வாய்ப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அடுத்தவங்களுக்கு நீங்கள் செய்கிற உதவி, நீங்கள் செய்கிற வேலை வெட்டி, சரிங்களா? அப்போ இது போன்ற இடங்களில் வந்து அந்த ஒன்பதாம் அதிபதி போய் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, பொதுவாக ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறது வந்து எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இறைவன் சன்னிதானம் என்று சொல்லக்கூடிய கோவிலை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம் தான் ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக வரும் அந்த ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறாருன்னா பிரச்சனையை நான் உங்களுக்கு தர போகிறேனப்பா, இந்த பிரபஞ்ச கணக்குப்படி உனக்கு வந்து நான் வந்து கொடுக்கக்கூடிய பாக்கியங்கள் எல்லாமே கடனாக கொடுக்கணும், வேலையாக கொடுக்கணும், இல்லை அப்படின்னாச்சுன்னா உனக்கு பிரச்சனையாக கொடுக்கணும் அப்படிங்கிறதான் விதி. அப்போ பிரச்சனையை கொடுத்தாலும் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையை கொடுத்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து பாக்கியஸ்தானம் தொடர்பில் இருக்கிறதுனால ஒரு காலகட்டத்துக்கு உங்களுக்கு வந்து கடனையோ நோயையோ பிரச்சனையோ அசிங்க அவமானத்தையோ கொடுத்து அதிலிருந்து உங்களை மீட்டெடுத்து கண்டிப்பாக கொண்டு வரோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இது பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, அப்போ ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டு ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து ஒரு பாக்கியாதிபதி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் வந்து வழிபாடு முறைகளை முதல்ல எப்படி எடுக்கணும்? எல்லா இடத்துலையும் போய் நம்ம எல்லா விஷயத்தையும் வாங்கிட முடியாது, எல்லா விஷயத்தையும் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது. ஏன்னா பிரபஞ்சம் ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கோம், நம்ம இதைத்தான் அனுபவித்து தான் வெளியே வரணும் அப்படிங்கிறத ஒரு கணக்கு வச்சுருக்கோம். அந்த கணக்கு தீரும் வரை நம்ம வந்து எந்த ஒரு கோவிலில் போய் வழிபாடு செய்யும்போதும் பிரச்சனை ஏற்பட தான் செய்யும். ஆனால் கொஞ்சம் உங்கள் ஜாதகம் யோகமாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். சில விஷயங்கள் வந்து அந்த இயற்கை நம்மளுக்கு வந்து காட்டி கொடுக்கும். நம்மளை அறியாமலே சில விஷயங்களை செஞ்சிட்ருப்போம், அது சரியாகவே செஞ்சிட்ருப்போம். ஏன்னா ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டால் கூட அந்த பாக்கியம் சம்பந்தப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அதனால் அந்த கிரக அந்த கிரகம் வந்து கரெக்டாக இந்த பிரபஞ்ச கணக்குப்படி உங்களுக்கு கரெக்டாக சுட்டி காட்டும். இந்த இடத்துல போய் வழிபாடு செய்யி, இதை இப்படி வழிபாடு செய்யி, இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யி அப்படின்னு சொல்லி அதை நம்ம சுட்டி காட்டும். நம்ம நேரங்கள் காலங்கள் நம்மளுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து நல்ல தசாபுத்திகள் இருக்கும்போது உங்களுக்கு அது ஈஸியாக நடந்துடும். ஆனால் தசாபுத்திகள் வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை தரும் அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஜாதகம் வந்து பிரச்சனையை நோக்கி மட்டுமே நகரும். சரி, இதை வழிபாடு மூலமாக நம்ம சரி செய்ய முடியலாமான்னா கண்டிப்பாக முடியும். உங்கள் பக்தி, உங்களுடைய விரதங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் நீங்கள் சொல்கிற அனைத்து விஷயத்தையும் கேட்கும். நம்ம ஏனோ தானோ அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வழிபாடு முறை எடுக்கும் போதும் நம்ம வந்து செய்யக்கூடிய இந்த பூஜை புனஸ்காரங்கள் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் வந்து இந்த தெய்வங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அது ஏனோ தானோ நம் எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க, நானும் கும்பிட்றேன், எல்லாரும் கோவிலில் போய் ஒரு கூட்டம் கூட்டமாக நின்று வழிபாடு செய்கிறாங்களா, நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நிற்கும்போது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. அப்போது உங்கள் உங்கள் பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக வழி கொடுக்கும். எப்படி நீங்கள் வழிபாடு செய்தால் இந்த பாக்கியாதிபதி போய் ஆறாம் இடத்துல நிற்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த ஆறாம் இடம் சார்ந்த விஷயத்தை உங்களுக்கு சாதகமாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக நீங்கள் புரியும். இந்த வீடியோ இந்த ஆடியோ முழுசாக கொஞ்சம் கேளுங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? சரி, ஆறாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து வேலை வாய்ப்பு, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது. அதே சமயத்தில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வந்து அடுத்தவங்க வட்டி கடனாக வட்டியாக வாங்குறாங்களா, இல்லை அடுத்தவங்ககிட்டேருந்து காசை நீங்கள் வாங்குறீங்களா, இதையும் அந்த ஆறாம் இடம் தான் முடிவு பண்ணணும். அப்போது இந்த ஆறாம் இடம் இந்த இந்த முடிவு பண்ணுற இந்த இடங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியத்துக்கும் அவர் தானே அதிபதியாக வர்றாரு. அப்போ அந்த பாக்கியத்தை வந்து நம்ம எப்படி நம்ம கொண்டு வரலான்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இறைவனை வழிபாடு செய்ய நீங்கள் போகும்போது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, உங்கள் இஷ்ட தெய்வம், இஷ்ட தெய்வங்கிறது நீங்கள் தேடி பிடிச்சி போய் வழிபாடு செய்கிறது, நீங்கள் ஆசைப்பட்டு செய்கிறது தான் இஷ்டம். அந்த தெய்வத்துக்கு அதிபதியே அந்த பாக்கியாதிபதி தான். அப்போது நீங்கள் போய் ஒரு இஷ்ட தெய்வம் கோவிலில் போய் வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் நேரடியாக போய் கருவறையில் போய் அம்மா அப்பா எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனை உருவெடுக்கும்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் இடம் வேலை செய்யும்போது நேர் ஆறாம் இடமும் வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ ஆறாம் இடத்தையும் நீங்கள் ஒரு கையில் பிடிக்கணும். ஒரு கடிக்கிற நாயாக இருந்தால் கூட அது கயிறை கயிறு கட்டி சங்கிலி போட்டு அது கையில் பிடிச்சிக்கிட்டே நீங்கள் நின்னீங்கன்னா அது உங்களுக்கு கடிக்காது. மற்றபடி நம்ம தள்ளி போகும்போது ஒரு கல் எடுத்து வீசினாலோ கடிக்க போகிறோம். சாப்பாடு போட போனால் கூட சில நாய் கடிக்க வரும், பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா? இது மாதிரி தான். அப்போது நீங்கள் வந்து இந்த இறைவனை நீங்கள் வழிபாடு செய்ய போகும்போது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தை கையில் தொட்டு நீங்கள் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யும்போது இறைவனுடைய கடைக்கண் பார்வையில் உங்கள் மேல் விழும். அது வந்து பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தியாகும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடங்கிறது வந்து கோவிலில் வச்சிருக்கிற ஆயுதங்கள். எல்லா தெய்வங்கள் கையிலையும் நம்ம வணங்கக்கூடிய எல்லா தெய்வங்கள் கையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆயுதங்கள் இருக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதிரியை வீழ்த்துறதுக்கு உண்டான ஆயுதம். ஆயுதம்னா அதானே, ஒரு மைசாசுரனை ஒரு ஒரு அம்பாள் அம்பாள் தெய்வங்கள் வந்து ம மைசாசுரனை வந்து மைசாசுரமத்தினியாக வந்து ம உருவெடுத்து அவதாரம் அவதாரம் எடுத்து அழிக்கிறா அப்படின்னாச்சுன்னா கோபத்தின் உச்சில், ஆறாம் இடங்கிறது கோபம், கோபத்தின் உச்சியில் வந்து சூரனை வதம் செய்கிறா பார்த்தீங்களா? அந்த தெய்வத்துக்கு கையில் வச்சிருக்கிற எதுக்கு அந்த ஆயுதம்? எதிரிகளை வீழ்த்துவதற்கு. அப்போ ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா எதிரி சம்மந்தப்பட்ட ஸ்தானம் தானே. அப்போ கோவிலில் இருக்கிற சூலாயுதம் ஆயுதங்கள் எங்கே அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல போய் நீங்கள் நின்று ஆறாம் இடம், அந்த ஆறாம் இடங்கிறது அந்த ஆயுதங்கள் நிறைந்த இடம் தானே. அந்த இடத்துல போய் ஜாதகராகிய நீங்கள் நின்று அங்கே இருந்து இறைவன் எங்கே இருக்கிறானோ அவனை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது ஆறாம் இடமும் வேலை செய்யும், ஒன்பதாம் இடமும் வேலை செய்யும். சரிங்களா? இப்படி நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரி, சில கோயில்களில் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வெளியே நீங்கள் சொல்கிற மாதிரி ஆயுதங்கள் அப்படி ஒன்றும் இருந்த மாதிரி இல்லைங்களா? கோவிலில் வந்து நாங்கள் எப்படி வழிபாடு செய்கிறதுன்னு கேட்குற அன்பர்களுக்கு, கோவிலில் போய் இறைவன் கோவிலுக்குள்ளே நீங்கள் உள்ளே போகும்போதே கொடிமரம் இருந்தாலும் சரி கொடிமரம் இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக கோவிலுக்கு முன்னாடி அந்த அந்த கோவில் திருக்கோயிலுக்குள்ளே உள்ளே போனவுடனே அங்கே ஒரு ஆயுதம் வச்சுருப்பாங்க, சூலாயுதம் இருக்கும். அந்த சூலாயத்தில் தொட்டு வணங்குவது, சூலாயத்துக்கு வந்து எலுமிச்சம்பழம் குத்தி வைப்பது, சூலாயத்துக்கு வந்து மாலை கட்டி போடுறது, சூலாயத்து பக்கத்தில் விளக்கேற்றலாம்னா விளக்கேற்றுறது, இந்த மாதிரி ஒரு வழிபாடை செஞ்சுட்டு அப்படி அதில் இருந்தே இறைவனை எட்டி பாருங்கள். இது கோயிலுக்குள்ளே போகும்போது. சரி, அந்த மாதிரி ஒரு அமைப்பு கூட இல்லையே அப்படிங்கிறவங்க வந்து இறைவனை வந்து நீங்கள் தரிசனம் செய்யும் பொழுது கையில் வச்சிருக்கிற ஆயுதங்கள், அது அருவா, கம்பு, வேல், கத்தி போன்ற சூலாயுதம் போன்ற ஆயுதம், எந்த ஆயுதங்கள் அந்த இறைவன் கருவறைக்குள்ளே இருக்கிற அந்த இறைவன் வச்சிருக்கிறாரோ அந்த அந்த ஆயுதத்தை பார்த்தும் வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே அந்த இறைவன் திருமுகத்தை பார்த்தும் வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம் பாக்கியமாக இயங்க ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஆறாம் அதிபதியோட ஒன்பதாம் அதிபதி சேர்க்கை பெற்று சம்மந்தப்பட்டு பார்வை பெற்று இருக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், என்ன செய்வோம்னு கேட்டிங்கன்னா, கோவிலுக்கு போனோன்னு கை கட்டி நின்றுட்டு அப்படியே சாமி பார்த்தோமா, வேடிக்கை பார்த்தோமா, சாமி கும்பிட்டோமா அப்படின்னு சொல்லி வா சில ஆறாம் இடங்கிற வாக்குவாதம் தானே. சில வாக்குவாதங்களை வந்து சில பேர்கிட்ட ப பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அப்படி பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வேலை, உதவுறது, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது ஆறாம் இடம் தான். அப்போ கோவிலில் திருப்பணிகளை செய்கிற அன்பர்களுக்கும் கோயிலில் வந்து சுத் கோயிலை கூட்டி சுத்தம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அன்பர்கள் நண்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யணும். ஆறாம் இடங்கிறது உதவி செய்கிற இடம். இந்த மாதிரி உதவிகளும் செய்யணும். உதவிகளும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து யோகமாக மாற ஆரம்பிக்கும். இதை ரெகுலராக செய்யணும். உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு வந்துட்டு ஜனன ஜாதகத்தில் வந்து ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தொடர்பு இருக்கிறார் அப்படின்னாலே நீங்கள் காலம் முழுவதும் இதை தான் செய்யணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, சரி அந்த மாதிரி கோவிலில் வந்து திருப்பணி வேலை செய்கிற ஆட்கள் யாருமே இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, எந்த கோவிலில் போனாலும் முதல்ல அந்த கோவிலை சுற்றி இருக்கிற குப்பைகளை நீங்கள் அகற்றி போடுங்க. என்ன குப்பையாக இருந்தாலும் சரி, ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டு போட்டிருக்கிறாங்க, இல்லை சாப்பிட்டுட்டு எச்சிலை போட்டிருக்காங்கன்னா கூட அதை நீங்கள் வந்து சங்கடப்படாமல், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த வேலையை சங்கடப்படாமல் நீங்கள் எடுத்து குப்பைத்தட்டில் போட்டு அந்த கோவிலை நீங்கள் சுத்தம் பண்ணினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மிகப்பெரிய யோகமாக வேலை செய்யும். ஆறாம் இடம் பாக்கியமாகவே வேலை செய்யும், தோஷத்தை செய்யவே செய்யாது. சரிங்களா? சில பேருக்கு வந்து கடன் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் இருக்கும், அடைக்கவே முடியாது, வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்க, லட்சக்கணக்கில் வட்டி கட்டிகிட்டே இருப்பாங்க, சமாளிக்க முடியாது. சில நேரத்தில் வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பாடா, சூசைட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மனநிலை கூட அந்த ஆறாம் இடம் தூண்டும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு அமைப்பில் இருந்தால் கூட ஏதோ ஒரு கோவிலை தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களா பார்த்தீங்களா, அந்த கோவிலை சுற்றி நீங்கள் இருக்கிற புல் புதர்கள் பூ புல் புதர்கள் குப்பைகளை நீங்கள் அகற்றி சுத்தம் பண்ணிகிட்டே அந்த இறைவனை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் உடனே கேட்கலாம், நம்ம கோவிலுக்கு இங்கேருந்து போகும்போது நாங்கள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கொடுத்துட்டு வந்துட்டோம், பட்டு சேலை பட்டு சேலை கொடுத்துட்டு வந்துட்டோமே, நாங்கள் எப்படிங்க போய் கோவில் சுத்தம் பண்ணுறது? இந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த கான்செப்ட் உள்ளே வரவே கூடாது. ஆறாம் இடத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக நீங்கள் இயக்கி ஆகணும் அப்படின்னாச்சுன்னா, கோவிலில் வந்து நம்ம எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இறைவன் முன்னே அனைவருமே வந்து புழு பூச்சி தான், அதில் எந்த மாற்றம் கிடையாது. சரிங்களா? நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே இறைவன் முன்னால் வந்து நம்ம வந்து புழு புழு பூச்சி மாதிரி. அந்த கோவிலில் இருக்கிற அந்த குப்பைகளை நீங்கள் அகற்றி சுத்தம் செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து சரிங்களா, புல் புதர் புதர் போன்ற அந்த குப்பைகளை அகற்றி போட்டுட்டு கை கால் கழுவிட்டு அப்படியே போய் இறைவனை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இறைவனே உங்களுக்கு ஓடி வந்து கட்டி பிடிச்சி உங்களுக்கு கேட்கக்கூடிய வரத்தை அப்படியே அள்ளி கொடுப்பான். இதெல்லாம் நான் அனுபவத்தில் கண்ட விஷயங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல நீசம் ப்ளஸ் பரிவர்த்தனை. சரிங்களா? அப்போ எனக்கு லக்கணமாக ஒன்பதாம் இடமும் பரிவர்த்தனை ஆகுது. அப்போ ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல நீசமாகி அங்கே வக்கரம் பலம் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கலாம். எப்படி எடுத்தாலும் சரி, ஆறாம் அதிபதி ஒன்பதாம் சம்மந்தப்பட்டார் பார்த்தீங்களா. நான் எந்த கோயிலில் போனாலும் என்னால் முடிஞ்ச ஒரு சில உதவிகளை செய்வேன். சில நேரங்களில் நானே வந்து வேண்டாம் இருப்ப போகிற மாதிரி அப்படி கையை கட்டிட்டு போயிட்டு வந்திருப்பேன். அந்த காலத்தில் அந்த நேரங்களில் எனக்கு சாமி கும்பிட திருப்தியே இருக்காது, பிரச்சனைகளை உருவெடுக்கும் எனக்கு.
இதை வச்சு தான் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு கொஞ்சம் ஆழமாக சொல்கிறேன், சரிங்களா? அப்போது இந்த எங்கே போனாலும் சரி, எந்த கோயில் வழிபாடு செஞ்சாலும் இந்த வேலையை செஞ்சு கடைசிக்கு ஒரு தீப்பெட்டி குச்சி கீழே கிடந்தால் கூட உங்கள் கையால் குனிஞ்சி எடுத்து குப்பைத்தொட்டில் போட்டு சாமி கும்பிடுங்க. சின்ன உதவி, சின்ன வேலை உங்களால் முடிஞ்சது. அப்போ கோவில் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா சில கோயில்களில் வந்து போனவொடனே கோயிலுக்குள்ளே போகும்போதே வந்து சாமி எனக்கு கொஞ்சம் காணிக்கை கொடுப்பா சாமின்னு சொல்லி சில பேர் வந்து காணிக்கையும் கேட்பாங்க. சில பேர் பிச்சை எடுக்க எடுக்கிற நிலமையில கூட உட்காந்து எடுத்து நம்மளை கேட்பாங்க. சில பேர் மடி பிச்சை கேட்பாங்க, அம்மனுக்கு மடி பிச்சை போடுங்கன்னு கேட்பாங்க. அப்படி மடி பிச்சை கேட்டாலும் அந்த காணிக்கையை நீங்கள் செலுத்திட்டு போய் வழிபாடு செய்யுங்க. ஏன்னா மடி பிச்சை கேட்க வர்றதும் அந்த கோவில் வாசலில் இருந்து பிச்சை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் வந்து உங்ககிட்ட பிச்சை கேட்குறாங்க அப்படின்னு ஆச்சுன்னா நல்லா செக் பண்ணி பாருங்கள். இறைவனே உங்களுக்கு வந்து வரம் கொடுக்குறதுக்கு முன்னால் வந்து ஏன்டா நீ உள்ளே வந்து கும்பிட வர்றியா, இரு நானே ஒரு பிச்சைக்கார ரூபத்தில் ஒரு மடி பிச்சை எடுக்கிற ஒரு அம்மா ஒரு அம்மா வேஷத்தில் நான் வந்து வெளியே வந்து உன்னை பிச்சை கேட்குறேன், நீ கொடுக்குறியான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இறைவன் உங்களை வந்து சரிங்களா கண்காணிக்கிறதுக்காக நீங்கள் இறைவன்கிட்ட போய் நீங்கள் வரம் கேட்க போகிறீங்கல்ல, அந்த இறைவன் உங்களுக்கு கொடுக்கணும்ல. அப்போ அதுக்கு முன்னால் உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, இவன் கொடுக்குற மனநிலை இருக்கிறானா இல்லை இவன் நம்மகிட்ட வந்து பிடுங்க வந்திருக்கிறானான்னு சொல்லி இறைவனை சோதிக்கிறதுக்காகவே இறைவன் அந்த அவதாரத்தில் வந்து உட்காந்துருப்பான். உங்களால் என்ன முடியும்? கையில் காசு பணம் இல்லை, சாப்பாடு முடியுமா வாங்கி கொடுக்கலாம், இல்லை கடைசிக்கு ஒரு ரூபாயாவது நீங்கள் ஒரு காணிக்கையை போட்டுட்டு உள்ளே வாங்க. அப்புறம் அதையும் தாண்டி நம்மளுக்கு வந்து கடன் பிரச்சனை தீர்க்கு, தீராத நோய் பிரச்சனையாக இருக்குது, தீராத ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, தீர்க்கவே முடியலையே அப்படிங்கிற அன்பர்களுக்கும் நீங்கள் எப்படி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சொந்த செலவில் அந்த அம்பாள் அல்லது ஐயன் அப்பன் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வங்கள் கையில் வச்சுக்க கையில் வந்து பூஜையில் வச்சுக்கிற மாதிரி ஒரு ஆயுதம் ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. அது சூலாயுதமாக இருக்கட்டும், அருவாவாக இருக்கட்டும், கம்பி, கம்பு, கத்தி, வேல், இது போன்றது. அந்த தெய்வம் என்ன கையில் என்ன ஆயுதம் வச்சுருக்குமோ அந்த ஆயுதத்தை மட்டும் ஒன்று வாங்கி அந்த இறைவன் கையில் ஒப்படைச்சிருங்க. எப்பா எனக்கு எதிரி தொல்லைகள் அதிகமாக இருக்குது, கடன் தொல்லையும் அதிகமாக இருக்குது, தீராத நோய் பிரச்சனையை வந்து என்ன என்னை வந்து தீர்த்து தீர்த்துப்படும் போல இருக்குது, என் வாழ்க்கையில் வந்து எந்த பாக்கியத்தையும் அடைய முடியலை, ஆறுக்கும் ஒன்பதுக்கும் சம்மந்தப்பட்டு நீ உட்காந்துருக்கிற, ஆனாலும் பாரு என் வாழ்க்கையில் வந்து பாக்கியத்தை அடைய முடியலையே இறைவா, எனக்கு நீ என் பிரச்சனையை பூரா கருவறுத்து கொடு, இந்த அந்த வேலாயத்தையும் சூலாயத்தையும் கையில் வச்சுக்க, இதை வச்சு என் பிரச்சனையை ஒதுக்கி கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஆயுதத்தை மட்டும் வாங்கி அந்த இறைவன் கையில் கொடுத்துட்டு நீங்கள் கோவிலுக்கு போகும்போதெல்லாம் அந்த ஆயுதத்தையும் அந்த இறைவனையும் அந்த ஆயுதத்தையும் இறைவனையும் பார்த்து பார்த்து வழிபாடு செய்யும் பொழுது எந்த நிலையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்களை வந்து கெடுக்கிற அமைப்பில் இருந்தால் கூட உங்கள் பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த இறைவன் உங்களை வந்து காத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை, முழுமையான பாக்கியத்தை கண்டிப்பாக அருளுவான். இதை வந்து அனுபவத்தில் நான் உணர்ந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட வந்து ஆடியோவிலையோ வீடியோவிலையோ ஜாதக ஜாதக ரீதியாகவோ நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்குள் இருந்து உணர்த்துகிற என் தாய் முத்தாரம்மன் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயமே இதுதான், சரிங்களா? அனுபவம். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ கொடுக்குறேன்னாச்சுன்னா அதில் நான் ஒரு அடிபட்டிருப்பேன். ஒரு விஷயம் செஞ்சு அதில் மாட்டி பிரச்சனையாகி இதிலேருந்து நான் வெளியே வந்தது எப்படி வந்துங்கிறத வச்சு தான் நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யும்போது என்ன ஆகுன்னா, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை ஆறாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் சம்பந்தப்பட்ட அந்த பாக்கியாதிபதி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பாக்கியத்தை அருளுவார்கள். அது எந்த மாற்றமும் கிடையாது.
அடுத்து இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக வேறு ஏதாவது வழி வழிபாடு முறைகள் கொஞ்சம் மாற்றி செய்யலாமா அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அப்பா சார்ந்த விஷயங்கள், சரிங்களா? பாக்கியம், அப்பாவுடைய முழுமையான சொத்தை நீங்கள் பிரச்சனை இல்லாமல் அனுபவிக்கணும் அப்படின்னாலும் சரி, அந்த ஆறாம் இடம், ஏன்னா ஆறு ரொம்ப சம்மந்தப்பட்டிருக்குல்ல, அப்போ அப்பாவோட முழுமையான ஒரு ப சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அப்பா சம்பாதிச்சு வச்சு அப்பா சம்பாதிச்சு காசு பணம் உள்பட எல்லாத்தையும் நீங்கள் அனுபவிக்கணும்னா அந்த ஆறாம் இடம் உங்களுக்கு இயங்கணும். ஏன்னா ஆறு ஒம்பது பிரச்சனை இல்லாமல் இயங்கணும். பிரச்சனை இல்லாமல் இயங்கணும்னா நீங்கள் இதைத்தான் செய்யணும். சரி, இதையும் தாண்டி ஏதாவது செய்ய முடியுமா, செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு கோயில், இஷ்ட தெய்வம் இஷ்ட தெய்வமாக உங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோவிலுக்குள்ளே வந்து ஒரே ஒரு தெய்வம், அது விநாயகராக இருக்கட்டும், காவல் தெய்வமாக இருக்கட்டும், அல்லது முருகன் தெய்வமாக இருக்கட்டும், அம்பாள் தெய்வமாக இருக்கட்டும், எந்த தெய்வம் அந்த கோவிலுக்குள்ளே வச்சா சிறப்பாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த கோவில் நிர்வாகத்தில் பேசி, நான் இந்த மாதிரி ஒரு சாமி சிலை ஒன்று கல்லையோ இதில் செதுக்கி தர்றேன், உள்ளே வச்சு பிரதிஷ்டை பண்ணுவீங்களா அப்படின்னு கேளுங்க. பண்ணுவோம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கொண்டு கொடுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் செலவில் ஒரு ஒரு சாமி சிலையை உருவெடுத்து, சரிங்களா, அதை வந்து கல்லில் செதுக்கி இருக்கிற அந்த ஒரு ஒரு உருவெடுத்து ஒரு தெய்வம் ஒரு தெய்வத்தை நீங்கள் வந்து உள்ளே கொண்டு பிரதிஷ்டை பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த கர்மாவும் கருவாக இருக்கும். ஒட்டு மொத்த கருவ கரு கருவறையும் பிரச்சனையும் கருவ இருக்கும். இது நான் கண்ட உண்மையில் இது ஒரு விஷயம், சரிங்களா? எனக்கு ஆறாம் இடமும் ஒன்பதாம் இடம் தொடர்பு தான். நான் எங்கள் ஊருக்கு ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கோவில் நான் கட்டி கொடுத்துருக்குறேன், சரிங்களா? ரெண்டு கோவில் வந்து கட்டி கொடுத்துருக்குறேன். அதை வச்சு தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கிறேன், நம்ம என்னென்ன பண்ணிட்டு வந்தோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அப்போ கோவில்களில் வந்து அதிகமாக வந்து கோவில் சிதிலடைஞ்சு போய் இருக்குது, கோவிலில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, கோவில் வந்து சரியில்லாமல் இருக்குன்னா உங்கள் செலவில் வந்து அதை சீரமைச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அதை மாற்றும். பாக்கியம் அப்படிங்கிறது நம்ம இப்படித்தான் அடையணும் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ நீங்கள் அப்படி தான் அடைய முடியும். எல்லாருக்கும் ஒரு பாக்கியத்தை வீடு வாகனம் வண்டி வாகனம் சொத்து சுகம்லாம் சேர்த்து பெரிய லெவல் லெஜரியாக வாங்குற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கிற ஒன்பதாம் அதிபதி இயங்க வேண்டும். அப்போ ஒன்பதாம் அதிபதி இயங்கணும்னா அவரே ஆறாம் இடத்தோட தொடர்பில் இருக்கிறாரே அப்படிங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ஆறையும் ஒன்பதையும் ஒன்றா சேர்த்து தான் நீங்கள் வந்து இயக்கி இயக்கி வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமே தவிர தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஒன்பதாம் இடத்தை மட்டுமே இயக்கி ஜெயிக்க முடியுமான்னா அந்த ஆறாம் இடம் அதுக்கு சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா ஆறாம் இடம் சப்போர்ட் பண்ணணும்னா பிரபஞ்சம் வேலை செய்யணும். உங்கள் ஜாதகப்படி பிரபஞ்சமும் வேலை செய்யணும். பிரபஞ்சம் வேலை செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் இதையும் சாதிக்க முடியும், சரிங்களா? அப்போ தொடர்ச்சி அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த ஆறு ஒன்பது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த யோகத்தை கொடுக்கும், சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிமாணம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.